போற்றிவோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றிவோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றிவோம். இன்று குருபூஜை நன்னாள் திருவாதிரை நட்சத்திரம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாட்டி சித்தருடைய மக நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்று குரு பூஜையை பாட்டியினுடைய அருளாசியோடு சீரோடும் சிறப்போடும் நடத்தி தர வேண்டுமாய் பாட்டியை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிரினங்களும் நல்ல முறையில் வாழ வேண்டும், பாட்டி சித்தருடைய அருள் பெற வேண்டும். இந்த பூஜையிலே கலந்து கொண்ட அனைத்து குடும்பத்தினரும் நல்ல முறையிலே பாட்டியினுடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழ வேண்டும். பாட்டிக்கு எந்த குறை இல்லாமல் கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையும் தீர்த்து பாட்டியை வழிபட எல்லா மக்களும் வந்து சேர வேண்டும் என்று எல்லோருக்கும் ஒரு மனத்தை கருத்தை கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று பாட்டியினுடைய திருவடியை வேண்டிக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த பாட்டி சித்தருடைய மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நாம் நேரிலே கண்டோம், நேரிலே கேட்டோம். அவருடைய அருளை நாம் பெற வேண்டும் என்று எல்லோரும் பாட்டியுடைய அருளை நாம் பெறுவோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றியோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றிவோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றிவோம். பகவான் பாட்டி சித்தருடைய திருவடியே போற்றிவோம்.
தீப்பெட்டி தீப்பெட்டிங்களா?
சுத்தி வந்துடலாம்.
கருணை வடிவமே பாட்டி சித்தரே, கனிவு காட்டுடும் பாட்டி சித்தரே, இருள விளக்கிடும் பாட்டி சித்தரே, இதய தெய்வமே பாட்டி சித்தரே, மனித ரூபமாய் பாட்டி சித்தரே, பன்னி தோலினாய் பாட்டி சித்தரே, இனிய பாதைகள் பாட்டி சித்தரே, என்றும் காட்டுவாய் பாட்டி சித்தரே, உதயவானிலே பாட்டி சித்தரே, கவிதை தோற்றமே பாட்டி சித்தரே, புதிய வாழ்வினை பாட்டி சித்தரே, புரிய வைத்துடு பாட்டி சித்தரே, தொடரு வினையெல்லாம் பாட்டி சித்தரே, துரத்தும் புரணவே பாட்டி சித்தரே, படரும் பொடி என பாட்டி சித்தரே, பாதம் பட்டினோ பாட்டி சித்தரே, மனதில் ஒரு முகம் பாட்டி சித்தரே, மலரும் பொழுதிலே பாட்டி சித்தரே, கனவு பலிக்குமோ பாட்டி சித்தரே, திரளு
அண்ணா, நீங்க நாலு எடுத்துங்க. இந்தாங்க எடுத்துங்க. இந்தாங்க, நான் நீங்க பத்தி எடுத்துங்க. நான் நீங்க பிடிச்சிங்க. ஆ சரி, சுத்தி வந்துடலாமா? சுத்தி வந்துருச்சு. அப்படியே பகவான் இந்தாங்க, நீங்க எடுத்துங்க. பாடிட்டுங்க அப்புறம் படுத்துக்கோங்களா?
இன்னும் கொஞ்சம் எரியட்டும், அணைஞ்சிரு.
மேகமாய் பாட்டி சித்தரே, இரண்டு வருகவே பாட்டி சித்தரே, பரண்ட பூமியில் பாட்டி சித்தரே, மலைய பொழியவே பாட்டி சித்தரே, மெழுக போலவே பாட்டி சித்தரே, உள்ளம் உருகுதே பாட்டி சித்தரே, மெழுகு வத்தியில் பாட்டி சித்தரே, பிணிகள் தீருமே பாட்டி சித்தரே, விதியை மாற்றிடும் பாட்டி சித்தரே,
ஊதுபத்தி கீழே அங்கே இருக்கும்.
அது அங்க திருப்பி வைங்க.
விதியை மாற்றிடும் பாட்டி சித்தரே, வினைகள் தீர்த்திடும் பாட்டி சித்தரே, கதி என வந்தோ பாட்டி சித்தரே, கடவுள் நீயலோ பாட்டி சித்தரே, உனது தோளிலே பாட்டி சித்தரே, துளசி மாலைகள் பாட்டி சித்தரே, நித்தம் சாட்டுவோம் பாட்டி சித்தரே, தீபம் ஏற்றுவோம் பாட்டி சித்தரே, தூவம் காட்டுவோம் பாட்டி சித்தரே, பணிந்து ஓட்டுவோம் பாட்டி சித்தரே, பணிந்து ஓட்டுவோம் பாட்டி சித்தரே, பாவம் போக்கிடும் பாட்டி சித்தரே, நதியை போலவே பாட்டி சித்தரே, நன்மை செய்கிறாய் பாட்டி சித்தரே, எதில் உன் செயல் பாட்டி சித்தரே, நினைவில் வாழ்கிறோ பாட்டி சித்தரே, ராஜயோகியே பாட்டி சித்தரே, ஏழ தவசியே பாட்டி சித்தரே, தெய்வ ஞானியே பாட்டி சித்தரே.
சாப்பாடு மேலே விழுகுது பாருங்க. ஆ, கரெக்ட்.
ஓம் ஸ்ரீ பாட்டி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி.